ரெட் கிராஸ்ல யாருங்க? Raise hand. Those who are participating in Red JRC, just raise the hand. ஸ்கவுட்ல எவ்வளவு பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. சூப்பர். எவ்வளவு பேர் ஹைடெக் லேப் பயன்படுத்துறீங்க? ஹைடெக் லேப் எவ்வளவு பேர் பயன்படுத்துறீங்க? பயன்படுத்துறீங்களா? சூப்பர். எவ்வளவு பேர் நம்ம பள்ளி தாண்டி வெளியே போய் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஓ சூப்பர். சரி, ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இப்ப எல்லாம் கேட்டுட்டு தானே நான் கேட்டதெல்லாம்? சரி. ஸோ முதல்ல பெற்றோர்களுக்கு வந்து ரொம்ப கைகூப்பி வணங்கிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை வந்து சேர்த்துட்டு சந்தோஷப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு தனியார் பள்ளிக்கு இணையாக எத்தனாவது பிளேஸ் சொன்னாங்க? நம்ம பள்ளி திருச்சி மாவட்டத்தில் எத்தனாவது இடத்துல இருக்கு கேட்டீங்களா பேரண்ட்ஸ் எல்லாம்? எத்தனை இடத்துல இருக்கு? Second place. சரியா? இது என்ன பண்ணணும்? நம்ம இந்த ஆண்டு விழாவில் என்ன உறுதி எடுத்துக்கலாம்? நம்ம எல்லாரும் அடுத்த வருடம் முதல் இடத்திற்கு என் பள்ளி வரணும். என் பள்ளி வரணும்னா என்ன வரணும்? என் பிள்ளைங்களுடைய வளர்ச்சி அதுல தான் இருக்கு. ஸோ அப்படிங்கிற ஒரு உறுதி எடுத்துக்கலாம். எல்லாரும் எடுத்துக்கலாம்னா கை தட்டலாம், இல்லாட்டி வேண்டாம். சரி, நிச்சயமாக அடுத்த ஆண்டு வந்து என்ன பண்ணணும்? நம்ம நமது பள்ளியை திருச்சி மாவட்டத்திலேயே முதல் இடத்திற்கு கொண்டு வருகின்ற பணியை நம்ம எல்லாருமே வந்து செய்யணும். ஸோ அது மாதிரி ரொம்ப சிறப்பா நீங்க கல்வி தாண்டி நமக்கு எது சந்தோஷம் கொடுக்கும்? ஆடல். எத்தனை பேர் பாடுவீங்க? ஹாய். எத்தனை பேர் பாடுவீங்க? பாடுறாங்கன்னா ஒரு ஓ சொல்லலாம். சூப்பர். எத்தனை பேர் ஆடுவீங்க? எவ்வளவு பேருக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்? ஸ்போர்ட்ஸ்ல வந்து கிரிக்கெட் எவ்வளவு பேருக்கு பிடிக்கும்? கபடி எவ்வளவு பேர் விளையாடுவீங்க? எவ்வளவு டாக்டர்ஸ் உருவாக போறீங்க? டாக்டர்ஸ் எவ்வளவு பேர் உருவாக போறீங்க? நாளைய டாக்டர்கள். எவ்வளவு இன்ஜினியர்ஸ்? வக்கீல் எவ்வளவு பேரு? சூப்பர். இங்க ஒரு பொண்ணு வக்கீல் உட்கார்ந்துருக்கு. மகேஷ் பொண்ணுங்கம்மா, மகேஷ் பொண்ணு உட்கார்ந்துருக்கா. சோ நம்ம கிராமத்துல படிச்சு இந்த பாருங்க, வழக்கறிஞர் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு உருவாயிருக்காங்க வழக்கறிஞர். எவ்வளவு பேர் ஐஏஎஸ் ஆக போறீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல? இந்த டிஸ்ட்ரிக்டே ரூல் பண்ண போறேன். எவ்வளவு பேரு? சூப்பர். நம்ம எல்லாத்துக்குமே கனவு இருக்கு. கனவு இருக்கு தானே? சோ இந்த கனவு என்ன ஆயிடக்கூடாதுன்னா, ஆள் வளர வளர கனவுகள் தேய்ந்து குறைஞ்சிடக்கூடாது. என்ன பண்ணணும்? அது எல்லாமே தினந்தோறும் நெய் ஊத்தி வளர்க்குற மாதிரி, அப்துல் கலாம் சொன்ன மாதிரி என்ன பண்ணணும்? பேர்னிங் டிசையர் நம்ம மனசுல இருக்கணும். பேர்னிங் டிசையர்னா என்ன? நம்ம விருப்பம், நம்ம கொள்கை, நம்ம நோக்கம் ஜெயிக்கிற வரைக்கும் தினந்தோறும் நம்ம மனசுல எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஜெயிக்க முடியும். சரியா? சரி, உங்க குழந்தைகளுடைய எல்லா கனவுகளும் நிறைவேற எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த பள்ளியை சீரும் சிறப்புமாக கொண்டு செல்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நம்ம எல்லாரும் ஒரு கைத்தட்டி உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம். ஸோ ரொம்ப சிறப்பாக இந்த அரசு பள்ளியை ஒரு தனியார் பள்ளிக்கு இணையாக இவ்வளவு விஷயங்களை வந்து நடத்தி வந்து பண்றீங்க. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.